மனித நேய மகத்துவ கிறிஸ்துமஸ் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நம் அனைவரையும் இந்த விழாவில் பங்கேற்க வைத்து மிகுந்த எழுச்சியோடு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் என்னுடைய இனிய சகோதரர் இனிக்கு இறுதிராஜ் அவர்களே இந்த பெருவிழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவையுடைய தலைவர் திரு அப்பாவு அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமிக்கள சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கினிய திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே நாடாளுமன்றத்துடைய குழுவின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி உள்ளிட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே பேராயர் பெருமக்கள் கார்டினல் கிளீமிஸ் அவர்களே டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள அந்தோணிசாமி சௌரிமுத்துவர்கள பர்ணபாஸ் அவர்கள சகோதரர் லாசரஸ் அவர்கள அருட் தொந்தை வின்சென்ட் சின்னதுரை அவர்கள திரு பீட்டர் பால் தாமஸ் அவர்கள அருட் சகோதரி மரிய பிலோமினா அவர்கள பேராயர் பெருமக்களே அருண் சகோதர சகோதரிகளே முகமது இல்லியாஸ் உஸ்மானி அவர்களே பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள சரஸ்வதி விமாச்சாரிய சுவாமி அவர்களே நெல்லை முபாரக் உள்ளிட்ட தோழமை இயக்கத்துடைய தோழர்களே சிறுபான்மையினர் ஆணையத்துடைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அருண் அவர்களே சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழக தலைவர் திரு பெர்னாடஸ் ரத்னராஜா அவர்களே கிறிஸ்துவ தேவாலயங்களின் தலைமை போதகர்களே என் பேரன்பிற்குரிய கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தோழர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கம் நடத்தும் இந்த மனிதனைய மகத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா மூலமா உங்க எல்லாருக்கும் உள்ள எல்லாருக்கும் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவரு மக்களுக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த விழாவை ஒரு மதத்தின் விழாவாக இல்லாம மனிதநேய மகத்துவ விழாவாக கொண்டாடுகிற உங்க எண்ணத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் எந்த ஒரு விழாவையும் பிரம்மாண்டமாக நடத்தி அசத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாசத்துக்குரிய இனிக்கு இளதராஜ் அவர்கள் திருநெல்வேலியை நோக்கி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்கக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த விழாவை பிரம்மாண்டமா நடத்திக்கிட்டு இருக்காரு எல்லாரும் ஒற்றுமையா ஒருவர் மீது ஒருவர் அன்போடு இருக்கணும்னு நினைச்சுதான் கடந்த பதினைந்து ஆண்டுகளா இப்படிப்பட்ட சமத்துவ விழாவா கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை சகோதரர் இனிகோ இருதராஜவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார் அதனால தான் இந்த அமைப்போட பேரையே கிறிஸ்துவ நல்லெண்ண அமைப்புன்னு வச்சிருக்காரு அவருக்கும் அவருடைய நல்ல நல்லெணக்கத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் இந்த விழாவில் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருவண்டபுரம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாராள்தக்கர் கன்வென்ஷன் சென்டர் பிரதான நுழைவாயில திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் உள்ளுடைய பெருமை அடைகிறேன் ஏன்னா தன்னுடைய வாழ்நாள்ல இந்தியாவுக்கு வராமல தன்னுடைய சகோதரி எழுதின கடிதம் மூலமா இங்கே நிலவுன பிற்போக்குத்தனங்களை அறிந்து அதனை போக்க கல்வி எனும் அறிவழியை வழங்கின மாற்று திறனாளி பெண்தான் சாரால் டக்கர் அவர்கள் தென் தமிழ்நாட்டில் ஏராளமான பெண்கள் படிச்சு கல்வி அறிவு பெறுவதற்கு அடித்தளமா இருக்கிறது இந்த சாரால் தக்கர் போன்ற கல்லூரிகள் தான் கிறிஸ்துமஸ் விழா என்பது தேவாலயங்கள்ல மட்டுமில்லாம தெருக்கல்ல வீதிகள்ல பணியிடங்கள்ல கொண்டாடப்படக்கூடிய விழாவா இருக்கு கிறிஸ்துமஸ் விழா என்பது நம்பிக்கையை விதைக்கக்கூடிய விழாவா பரிவு காட்டும் விழாவா அமைதிக்கு வழிகாட்டும் விழாவா மகிழ்ச்சியை கொண்டாடும் விழாவா இருக்கு அதனாலதான் மதங்களை கடந்து அனைத்து மக்களும் கிறிஸ்துமஸ் நாளில் வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க அன்பு நெறியை பண்பு நெறியா வளர்த்தெடுக்கிறது தான் கொண்டாட்டங்களோட அடிப்படையா இருக்கணும் வெறுப்புணர்ச்சி என்பது பாவங்களைத்தான் செய்ய தூண்டும் ஆனால் அன்பு என்பது அத்தனை பாவங்களையும் போக்கும் அப்படிப்பட்ட அமைதியான அன்பான சமுதாயத்தை சகோதரத்துவ உணர்வுமிக்க சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருடைய கடமையாக அமைந்திருக்கிறது இதுதான் இன்றைய இந்தியாவுக்கு தேவை இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் ஒருத்தாய் வைத்து பிள்ளைகளாக வாழணும் அதுக்கு இது போன்ற விழாக்கள் துணை நிற்கணும் எங்களுடைய அன்பிற்குரிய இணைய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்போது சொன்னார் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்க பெரும்பான்மையினர் எப்பவுமே சிறுபான்மையினர் நலனை அவங்களுடைய மாண்பை போற்றி பாதுகாக்கக்கூடியவங்க தான் மத மதநிணக்கத்தை விரும்புறவங்க உங்களுக்கு துணையா பாதுகாப்பாளனாக இருக்கும் என்றைக்கும் இருப்போம்னு உறுதியளிக்கத்தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் அதோடு அடையாள அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவிலே பங்கெடுத்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சிறுபான்மையுடைய நலனில் உண்மையான அக்கறை கொண்டுள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலங்களில் தான் பொற்காலம்னு நலன் அளவுக்கு ஏராளமான முன்னெடுப்புகளை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம் இங்க பேசியவர்கள் பலர் அதை பற்றி எடுத்து சொன்னாங்க திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு பொறுப்பேற்ற பிறகு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல ஹைலைட்டா செலவிட்டு சொல்லணும்னா திராவிட மாடல் அரசு மாணவ மாணவியர் விடுதிகளில் தங்கி படிக்க அவங்களுடைய பெற்றோருக்கான ஆண்டு வருமான உச்சவரம்பையும் பல்வகை செலவின தொகையும் உயர்த்தி இருக்கிறோம் இதனால இதுவரைக்கும் எண்ணூற்றி எண்பத்தி நாலு பள்ளி மாணவ மாணவியர்களும் மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கல்லூரி மாணவ மாணவிகளும் பயனடைந்திருக்கிறாங்க கிராமப்புற மாணவிகள் இல்லாம கல்வி கற்கணும்னு இது வரைக்கும் ஒரு லட்சத்தி மூவாயிரம் மாணவிகளுக்கு ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில சிறப்பான திட்டம் ஒன்னு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கிற எழுநூத்தி இருபத்தி மூணு மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி தொகை அரசு உதவி பெறக்கூடிய சிறுபான்மையில பள்ளிகளிலையும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய பொதுமைப்பெண் திட்டம்னு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் உபதேசியர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்வதற்கான நிபந்தனைகளை தளர்வு செஞ்சு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை உறுப்பினர்களாக சேர்த்து இருக்கிறோம் திருநெல்வேலி சிவகங்கை மதுரை மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கூடுதல் கிறிஸ்துவ மகளிர் உதவக்கூடிய சங்கங்களை உருவாக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பத்தாறு சங்கங்களுக்கு அரசு இணை மானியமாக பதிமூணு கோடியே எண்பத்தி லட்சம் வழங்கியிருக்கிறோம் சிறுபான்மையினரால் நடத்தப்படக்கூடிய நானூற்றி ஐம்பத்தி ஆறு கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர அந்தஸ்து சான்றிதழ்கள் வழங்கியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜெருசலமுக்கு புனித பயணம் மேற்கொள்வதற்கான மானியத்தை உயர்த்தி வழங்கியிருக்கிறோம் திண்டுக்கல் மாவட்டத்தை புனித சுசையப்பர் தேவாலயம் ஆரோக்கிய அண்ண தேவாலயம் மற்ற தென்காசி மாவட்டத்தில் மறுமலர்ச்சி ஜெவ ஆலயம்னு தமிழ்நாட்டில் பதினாறு தேவாலயங்களை ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைச்சிருக்கிறோம் அதை மட்டுமல்ல தொன்மையான தேவாலயங்கள் பாதுகாக்கப்படணும்னு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கால்டுவல் நினைவு தேவாலயம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புனித தேவாலயம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புனித இறுதி ஆண்டவர் தேவாலயம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புனித சேவையர் தேவாலயம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாலர்ஸ் தேவாலயம்னு பன்னெண்டு மாவட்டங்கள்ல இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அடுத்து நம்முடைய சகோதரர் கோரிக்கை ஏற்று விருதுநகர் தேனி ராமநாதபுரம் சிவகங்கை தென்காசி மற்றும் திண்டுக்கல் ஆகிய ஆறு மாவட்டங்கள்ல புதுசா கல்லறை தோட்டங்கள் அமைக்க அரசு நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது திருநெல்வேலி தேனி ராமநாதபுரம் திண்டுக்கல் உள்ளிட்ட பதிமூணு மாவட்டங்கள்ல கல்லறை தோட்டங்களுக்கு அமைக்க ஐந்து கோடி ரூபாய் நிதியை விடுவிச்சிருக்கிறோம் சிறுபான்மையினர் அதிக வசிக்கக்கூடிய திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கரூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மருத்துவமனைகள்ல கூடுதல் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி இருக்கிறோம் அடுத்து சிறுபான்மையின மக்கள் கல்வி பொருளாதாரம் சமூக ரீதியாக உயர வேண்டும் என்று கல்வி கடன் சுயதொழில் தொடங்க சிறப்பான திட்டங்கள் வெற்றி நிச்சயம் திட்டத்தில் சிறுபான்மையின இளைஞர்களுக்கு முன்னுரிமை ஓய்வூதிய திட்டங்கள் ஆகியவற்றை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம் டிசம்பர் பதினெட்டாம் நாள் மாநில அளவில் சிறுபான்மையுடைய உரிமைகளால் விழாவா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மாநில சிறுபான்மையினர் ஆணையம் மூலமா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டிகளை நடத்தி அவங்களுடைய மொழி ஆளுமை உள்ளிட்ட திறமைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம் இப்படி என்னால் இன்னைக்கு முழுக்க லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சிக்கான அழைப்புதலை எங்கிட்ட கொடுக்க வரும்போது சில கோரிக்கைகளையும் இனிகோ அவர்கள் கொண்டு வந்தார் இனிகோ கேட்டா இல்லைன்னு சொல்ல முடியுமா ஆக அந்த கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலித்து அதிகாரிகளை விவாதித்து அந்த அடிப்படையில் முதல் அறிவிப்பாக நான் இங்கு அறிவிக்க விரும்புவது சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் ஆசிரியர் தேர்வு கமிட்டியில அந்தந்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மட்டுமே இருந்து ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அரசாணையில கையெழுத்து போட்டுட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் அறிவிப்பு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மூக்கையர் கிராமத்தில் இருக்கிற தொன்மை வாய்ந்த புனித யாகோபு தேவாலயம் ஒரு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு சிறுபாமை சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சந்திக்கிற சிரமங்களை பற்றி எங்கிட்ட நேரடியா கோரிக்கை வச்சதை தொடர்ந்து அதிகாரிகள் தீவிர ஆலோசனை நடத்தின அதை தொடர்ந்து அரசு வழக்கு விசாரணையை நீட்டிக்கிறதுக்கு பதிலாக இந்த விவகாரம் தொடர்பா உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் மாநில அரசால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற்றோம் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து டெட் தேர்வு தொடர்பான அரசியலமைப்பு சட்ட கேள்வி குறித்து மாண்பமை உச்ச நீதிமன்றம் ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஆராய உத்தரவிட்டிருக்கு இந்த அணுகுமுறையால சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள்ல ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன் நான்காவது அறிவிப்பு புதிய நடைமுறைக்கு விதிமுறைகள்ர் முன்னாடியே நியமிக்கப்பட்ட நானூற்றி எழுபது ஆசிரியர்கள் நியமனங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்க்குள்ள அதற்கான ஆணைகள் வழங்கப்படும் போதுமா போதும்ல திருப்தியா இப்படி எல்லா மதங்கள் சார்ந்தும் எந்த பாகுபாடு இல்லாமல் கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம் திருப்பணிகளை செய்கிறோம் இதுக்கு தமிழ்நாட்டு மக்களான நீங்க எல்லோரும் பக்கபலமாக இருக்கீங்க இதுதான் சிலருடைய கண்களை உறுத்துது எப்படி தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்கலாம் இங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா பிழகிற மக்களை எதிரிகளாக பிரித்து வைக்கலாம்னு பலர் யோசிக்கிறாங்க ஆனா ஆன்மீகத்தின் பேரால சில அமைப்புகளை அழைத்து செல்ல நினைக்கக்கூடிய வழி வன்முறைக்கான பாதை என்பதை தமிழ்நாடு உணர்ந்திருக்கு இங்க ஒரு கோயில திருவிழா நடந்தா அங்க வர மக்களுக்கு முஸ்லீம் மக்களும் கிறிஸ்துவ மக்களும் உணவு மோர்னு கொடுப்பாங்க வேளாங்கண்ணி தேவாலயத்திற்கும் பக்கத்து வீட்டில் நடக்கிற கிறிஸ்துமஸ் நகைச்சிக்கும் இந்துக்கள் போவாங்க ரெண்டுதான் நவம்பர் காலத்துல முஸ்லீம் மக்களோட நோன்பு கஞ்சியும் ரம்ஜான் பிரியாணியும் இந்துக்கள் வீட்டுக்கு தேடி வரும் இந்த சகோதர உணவும் புகத்தறிவு முத்திரனும் தான் நம்முடைய தமிழ்நாடு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கல என்ற இயேசு பெருமான எண்ணத்துக்கு இலக்கணமா நம்ம திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒருவர் உணர்வுகளை தூண்டார் இருங்க ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையாக இருங்க என்று பைபிள் வாசகத்தை குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் இன்றைக்கு ஒன்றிய சேரக்கூடிய அரசு சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அரசாக இருக்கு அதனாலதான் அவங்க குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தப்போ கடுமையா எதிர்த்து போராட்டங்களை நடத்தணும் ஆனா துரோகம் செய்வதையும் மக்கள் நனை அழகு வைப்பதை மட்டுமே தன்னுடைய அரசியலா லட்சிய அரசியலா எடுத்துக்கிட்டு செயல்பட்டு வரக்கூடிய அதிமுக அந்த சட்டத்துக்கு ஆதரவா வாக்களிச்சுது ஒன்றிய பாஜகவை பொறுத்த வரைக்கும் மதச்சார்பு என்ற சொல்ல வேப்பங்காயா கசக்குது சொல்ல கேட்டாலே வேப்பங்காயா கசக்குது அவங்களுக்கு அதை அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்து நீக்கணும்னு துடியா துடிக்கிறாங்க நாட்டோட பன்முகத்தன்மையை சிதைச்சி ஒரே மதம் ஒரே மொழி ஒரே பண்பாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே தலைவர் என்ற எதேச்சதிகார எதிர்காலத்தை உருவாக்க நினைக்கிறாங்க தமிழ்நாட்டிலையும் தங்களுடைய பிராண செயல்படுத்த நினைக்கிறாங்க எப்படிப்பட்ட ஆபத்தையும் பாஜக நாசகார திட்டங்களையும் எதிர்த்து முறியடிக்கிற வலிமை தமிழ்நாட்டுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கு தீவிர வாக்காளர் பட்டி திருத்தம் எஸ் ஆர் நடவடிக்கை எல்லாம் நாட்டில் உருவாகி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாதுன்னு தான் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம் ஒரு பக்கத்தில் நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக போராட்டத்தை தொடர்ந்தாலும் மக்கள் மன்றத்தில் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் அவங்க வாக்குரிமையை உறுதி செய்ய திமுக நிர்வாகிகள் துணையாக இருந்தாங்க இந்த நிலையில் நேற்று வரைவு வாக்காளர் பட்டி வெளியாகி இருக்கு நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்கு இருக்கிறத உறுதிப்படுத்திக்க எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம படைகள் இன்னும் முடியல உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்தா கழக நிர்வாகிகள் உங்க வீடு தேடி வருவாங்க வாக்காளர் பேரை சேர்ப்பதற்கான உதவிகள் அவங்க செய்வாங்க நீங்க கவலைப்படாதீங்க நம்மை வாக்களிக்க விடாமல் தடுக்கிறதுக்கு ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு பல்வேறு முயற்சிகளை செய்வாங்க அது எல்லாத்தையும் முறியடிச்சு நாம நிச்சயம் வெற்றி பெறுவோம் உங்கள் நலனையும் உரிமைகளையும் பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும் நீங்களும் எப்பொழுதும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று வேண்டுகோளை எடுத்து வைத்து சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்கின்ற பைபிளையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது உங்கள் செயல் அனைத்தும் அன்புமயமாக இருக்க வேண்டும் உங்கள் மீது அன்பாக இருப்பதை போலவே அடுத்தவர் மீது அன்பாக இருங்கள் என்று இயேசு பெருமானின் மொழிகளை எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்